ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம முட்டை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் சொல்கிறேன். சின்ன வெங்காயம் எவ்வளோ வேணுமோ நீங்கள் போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். நீள நீளமாக நறுக்கி வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகா லைட்டாக கீறி வச்சுருக்கிறேன். புளி ஊற வச்சுருக்கிறேன். ஒரு நாலு தக்காளியை நல்லா அரைச்சி வச்சுருக்கிறேன். அப்புறம் இங்கே பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள், மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள், அப்புறம் மல்லித்தூள் எடுத்துருக்கிறேன். வாங்க இப்போ நம்ம பார்க்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம மண் பாத்திரம் காய வச்சுருக்குறோம். அது காஞ்சிருச்சு. இப்போ நான் ஒரு நாலு ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். மண் பாத்திரத்தில் செய்யும்போது கொஞ்சம் நல்லா டேஸ்ட் கிடைக்கும், இது நல்லாவும் இருக்கும். உங்களுக்கு பிரியம் இருந்தால் நீங்கள் மண் பாத்திரத்தில் செய்யுங்க, இல்லாட்டி வடைச்சட்டியில் செஞ்சுக்கலாம். பாருங்கள், நான் இப்போ சின்ன வெங்காயம் பச்சை மிளகாயும் போட்டுறேன். நீங்கள் சின்ன வெங்காயம் மட்டும் போடுங்க, அப்போ தான் நல்ல டேஸ்ட் கிடைக்கும், நல்லாவும் இருக்கும். நீள நீளமாக நறுக்கியிருக்கிறேன் குட்டி குட்டியாக. அதே மாதிரி நீங்களும் பண்ணிக்கோங்க. இது கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், இப்போ வெங்காயமும் பச்சை மிளகாயும் வதக்கிட்டேன். ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கியிருக்கிறேன். நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா, இந்த தக்காளி அரைச்சி வச்சுருக்கிறோம் பார்த்தீங்களா, அதை நம்ம இதில் ஊற்றிக்கலாம். ஏன் நம்ம தக்காளி அரைச்சி ஊற்றிருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழம்பு கொஞ்சம் நல்லா குளு குளுன்னு இருக்கும். நம்ம இந்த மிளகாத்தூள் மல்லித்தூள் இதெல்லாம் அதிகமாக சேர்க்க வேண்டாம் ஒன்று. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த தக்காளி எடுத்து யாரும் தனியாக வைக்க மாட்டாங்க குழந்தைங்கெல்லாம், அது அவங்களுக்கு உடம்போடு சேரும். அதனால தான் நான் இப்படி பண்ணுறேன். அதுக்கடுத்து நம்ம தேவையான அளவு கல் உப்பு போட்டுக்கலாம். பாருங்கள், உப்பு போட்டுக்கலாம். இப்போ இந்த பவு மஞ்சத்தூள், மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள், மல்லித்தூள், இது நாலும் போட்டாச்சு. இப்போ இதை நல்லா நம்ம வதக்கிட்டே இருக்கலாம். நல்லா கெட்டியாக வதங்கட்டும். அப்புறமா நம்ம புளி கரைச்சி ஊற்றிக்கலாம். பாருங்க, நம்ம தக்காளி போட்டு கொஞ்சம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, புளி கரைச்சி வச்சுருக்கிறேன், அதை ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நீங்கள் டேஸ்ட் பாருங்கள். உங்களுக்கு காரம் ஏதாவது தேவைப்பட்டுன்னா மறுபடியும் நம்ம எல்லாமே போட்டுக்கலாம். காரம், உப்பு இதெல்லாம் தேவைப்படுச்சுன்னா பார்த்து போட்டுக்கோங்க. புளிப்பு தேவைனாலும் புளி கரைச்சி ஊற்றிக்கோங்க. அப்புறம் இது எப்படின்னா நாலு பேருக்கு தான் நான் வைக்கிறேன், மத்தியானம் ஒரு வேளைக்கு வைக்கிறேன். அதனால் நீங்களும் இதில் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் அவ்வளோ தண்ணி கலந்துக்கலாம். அதுக்கு தக்கன மல்லித்தூள், மிளகாத்தூள் இதெல்லாம் அதிகமாக நீங்கள் சேர்த்துக்கலாம். அதிகமாக செய்கிறீங்கன்னா சேர்த்துக்கோங்க, கம்மியாக சேர்க்குறீங்கனாலும் அதுவும் கம்மியாக சேர்த்துக்கோங்க. இப்போ நான் புளியை ஊற்றிடுறேன். ஒரு கால் லிட்டர் தண்ணி அளவு இருக்குது, ஊற்றுறேன்.
இது நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் இது நல்லா வே கொதிக்கட்டும். அப்புறமா நம்ம பார்க்கலாம். பாருங்கள், இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் அடுப்பை ஃபுல்லாக தான் வச்சுருக்கிறேன், சின்ன அடுப்பில் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த பாத்திரத்தை எடுத்து கீழே வச்சுக்கலாம். கீழே வச்சுட்டு முட்டையை உடச்சி ஊற்றுறோம். சரிங்களா? இப்போ நீங்கள் மண் அடுப்பு, இந்த மண்பானை அப்படிங்கிறதுனால பார்த்திங்கன்னா கீழே எடுத்து வச்ச கடைசி கொதிக்கும். நீங்கள் வடைச்சட்டினா கொதிக்காது. நான் வந்து கீழே எடுத்து வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து முட்டையை ஊற்றுறேன். பாருங்கள், கீழே இறக்கி வச்சிட்டோம். ஆனாலும் கொதிச்சுட்டே இருக்கும். இந்த மண் பாத்திரம் அப்படிங்கிறதுனால கொதிக்கும். ஒரு ஒரு நிமிஷம் இல்லை ரெண்டு நிமிஷத்தில் பார்த்திங்கன்னா அந்த கொதி அடங்கிரும். அது அடங்கின கடைசி நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிட்டு அப்படியே சிம்மிலே வச்சு விட்டுறலாம் அடுப்பில். ஏன்னா உப்பு பார்த்தாச்சு, காரம் பார்த்தாச்சு, எல்லாமே பார்த்தாச்சு. அதனால் சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் பார்த்துக்கோங்க. வச்சு விட்டுட்டு அஞ்சு நிமிஷம் கழித்து அந்த முட்டையை லைட்டாக திருப்பி விட்டிங்கன்னா இந்த சைடு வேகாது, வெந்துக்கும். இல்லை அதுலேயே கூட சில நேரம் வெந்துடும். சரிங்களா? அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். பாருங்கள், நான் இப்போ முட்டையை உடச்சி ஊற்றுறேன். கொதி அடங்கிருச்சு. நமக்கு எத்தனை முட்டை தேவையோ அவ்வளோக்கான நீங்கள் உடச்சி ஊற்றிக்கோங்க. இதுலேயும் குழந்தைங்க வேக வச்சா தான் பிரியமாக சாப்பிடுவாங்க அப்படின்னா நீங்கள் வேக வச்சு குழம்ப ஆஃப் பண்ணிவிட்டு எல்லாம் பண்ணிவிட்டு நம்ம கடைசியாக அந்த முட்டையை உள்ளே போட்டுக்கலாம். வேக வச்சா லைட்டாக கீறி விட்டு போட்டோம்னா அதுவும் நல்லாயிருக்கும். இல்லை அவங்களுக்கு காரம் பிடிக்காதுன்னா கீறாமல் அப்படியே நீங்கள் போட்டுக்கலாம். சரிங்களா? பாருங்கள், எல்லா முட்டையும் ஊற்றிட்டேன். இப்போ நம்ம அடுப்பில் எடுத்து வச்சு சின்ன அடுப்பில் சிம்மில் வச்சு விட்டுறலாம் ஒரு அஞ்சு நிமிஷம். இது வந்து தண்ணி நீங்கள் அதிகமாக குழம்புல இருக்க வேண்டாம். ஏன்னா அந்த முட்டை போட்ட கடைசி கொஞ்சம் தண்ணியாகும். அதுக்கடுத்து நம்ம லாஸ்ட்டாக கொஞ்சம் தேங்காய் அரைச்சி ஊற்றுவோம். தேங்காயும் சீரகமும் போட்டு அரைச்சி ஊற்றுவோம். அதனால் ஓரளவு கெட்டியாகவே இருக்கட்டும். அப்புறம் நம்ம இப்போ அடுப்பில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் பார்த்து வச்சுக்கலாம். அடுப்பில் சிம்மிலே இருக்குது. மூடி போடுறேன்னா போட்டுக்கலாம். லைட்டாக கொருவாயாக மூடி போட்டுக்கலாம். இப்படி போட்டு நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சிடலாம். டைம் பார்த்துக்கலாம். சரிங்களா? பாருங்கள், இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ எப்படின்னா நம்ம இப்படி ஓரமாக இப்படி திருப்பி விடலாம். அந்த முட்டையில் படாத மாதிரி இப்படி திருப்பி விட்டுட்டோம்னா அது அதிகமாக கரையாது. அப்படி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பி விடுங்க. அப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம், இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். வெந்துருச்சுன்னா நம்ம ஆஃப் பண்ணிடலாம். சரிங்களா? இப்போ பார்க்கலாம் பாருங்கள், மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் இது பண்ணேன். இப்போ நல்லா முட்டை வெந்துருச்சு. அதிகமாக கரையலை. நீங்களும் இதேமாதிரி பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். அப்புறம் நம்ம தாளிக்கலாம் வாங்க.
குழம்பு வந்து கொஞ்சமாக தான் இருக்கும். ஏன்னா சாப்பாட்டில் விரைவி சாப்பிட்ற மாதிரி தான் நான் க கம்மியாக தான் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு அதிகமாக குழம்பு வேணால் நீங்கள் அதுக்கு தக்கன பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மல்லித்தழை மட்டும் தூவிடலாம். சரிங்களா? இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிட்டு இருக்குது. நல்லா வெந்துருச்சு முட்டையெல்லாம். இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி இதில் ஊற்றிக்கலாம். தேங்காய் ப்ளஸ் சீரகம் அரைச்சிருக்கிறேன். இங்கே பாருங்கள், ஊற்றுறேன். பாருங்கள், பொறுமையாக அப்படி கிண்டி விடுங்க. அந்த முட்டை முழுசாக வரும், கரையாமல் இருக்கும். முட்டை எல்லாமே முழுசாக தான் இருக்குது. ஒன்று ஒன்று தான் கொஞ்சம் கொஞ்சம் கரைஞ்சிருக்கு, மற்றபடி எல்லாமே ஓகே. லைட்டாக கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், லைட்டாக கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு தாளித்து கொட்டலாம். இது இறக்கி வச்சுட்டு இதுக்கு மல்லித்தழை மட்டும் தூவி நம்ம மூடி வச்சுட்டு தாளிக்கலாம். சரிங்களா? இப்போ பாருங்கள், நம்ம தாளிக்கிறோம். வடைச்சட்டி காஞ்சிருச்சு. தேவையான அளவு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் இது ஃபுல்லாமே நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கிறேன். எல்லாமே வெங்காயம் வதக்குனது, இப்போ தாளிக்கிறது எல்லாமே நல்லெண்ணெய் ஊற்றுனா ஊற்றுனா நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும். நீங்கள் நல்லெண்ணெய் சாப்பிட மாட்டீங்க, ஆயில் தான் சாப்பிடுவீங்கன்னா ஓகே ஊற்றிக்கோங்க. ஆனால் நல்லெண்ணெய் வந்து நல்ல ஒரு டேஸ்ட் இருக்கும். நீங்கள் கொஞ்சம் கம்மியாக கூட சேர்த்துக்கலாம். அதிகமாக சேர்க்காம கம்மியாக சாப்பிட்டிங்கன்னா கூட நல்லது தான். ஆனால் நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும். முட்டை குழம்பு, கருவாட்டு குழம்பு, மீன் குழம்பு, அசைவம் நம்ம எது பண்ணாலுமே நல்லெண்ணெய் சேர்த்தோம்னா நல்லாயிருக்கும். பாருங்க, வாசத்துக்காக கொஞ்சம் வெந்தயம் போடுறேன். அதுக்கப்புறம் கடுகும் பருப்பும் போடுறேன். அதுக்கப்புறம் வெங்காயம் போட்டுடலாம். அதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுடலாம். நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். மல்லித்தழை ஏற்கனவே போட்டோம். இப்போ தாளிசம் பார்த்திங்கன்னா முருகலாயிடுச்சு. இதை வந்து நம்ம கொட்டிட்டு டக்குன்னு மூடி வச்சிடலாம். அப்போ தான் நல்லா மணக்கும். சரிங்களா? இப்போ பார்த்திங்கன்னா அருமையான உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு ரெடி. அது மண் பாத்திரத்தில் செஞ்சுருக்கோம், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் சாப்பாடு சூடாக செஞ்சு போட்டு சாப்பிட்டு பாருங்கள், செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.